Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 1:18. சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, ஆமென். பாருங்க, சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற சத்தியம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய கைகளில் பரிசுத்த வேதாகமத்தை ஆண்டவர் கொடுத்து வைத்திருக்கிறார். அவை முழுவதும் சத்தியமுள்ள வார்த்தைகள், உண்மையான வார்த்தைகள், ஜீவனுள்ள வார்த்தைகள். பாருங்க, அந்த சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷனுடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாருங்க, சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற, ஒரு சத்தியத்தை அறிய விடாதபடி, அறிந்து கொள்ளாதபடி மனுஷனுடைய எல்லாவித அவபக்தி, பக்திக்கு விரோதமாய் செயல்படுகிற காரியம். தேவனை அறிகிற அறிவிலே வளர்வதில்லை, சத்தியத்தை அறிந்து கொள்கிற ஒரு நாட்டம் இல்லை, தேவன் விரும்புகிற காரியங்களுக்கு விரோதமாக செய்கிற நிலைகள், மனுஷனுடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் அநியாயமாய் செய்வதில்லை, அந்நியாயமாய் செய்வது, பக்தியாய் செய்வதில்லை, அவபக்தியாய் செய்வது. இப்படி மனுஷருடைய எல்லா அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாக தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வானத்திலிருந்து பாருங்க, என் அருமை தேவ பிள்ளைகளை, இனி காலம் செல்லாது, இது கடைசி காலம். ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்தில் வேணாலும் இருக்கலாம், எந்த நிமிஷத்தில் வேணாலும் இருக்கலாம். நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் காலம்தான் தேவனுடைய கோபம் பற்றி எரிய போகிறது. பாருங்க, இந்த காலகட்டங்களில் அநேக காரியங்களை பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும் நிலநடுக்கங்கள், பாருங்க, இயற்கையின் சீற்றங்கள், கொள்ளை நோய்கள், பஞ்சம், ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம், பகைகள், விரோதங்கள், யுத்தங்கள், ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை நடக்கிறது. இதெல்லாம் வானத்திலிருந்து தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இனி காலம் செல்லாது, இன்னும் அதிகமாக இன்னும் உபத்திர காலங்கள் நடக்க இருக்கும். இதெல்லாம் எதனாலே தேவ கோபம் வருகிறது? சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. என் அருமை தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசக்கூடிய காரியங்கள் என்னவென்றால், வெளிப்படுத்தக்கூடிய காரியம் என்னவென்றால், இனி காலம் செல்லாது, இது கடைசி காலம், இதெல்லாம் சம்பவிக்க வேண்டும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒன்றே ஒன்றுதான் செய்ய வேண்டும். நாம் நம்மளை முழுதுமாக ஆண்டவருக்காக அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய சரீரமே எனக்கு சொந்தமல்ல ஆண்டவரே, இது உம்முடைய சரீரம். என் ஜீவன் தந்தது நீர், எனக்கு ஜீவன் தந்தது நீர் ஆண்டவரே, நான் ஜீவனோடு இருப்பது உம்முடைய கிருபை ஐயா. எல்லாத்தையும் உன் மண்டையில் ஒப்பு கொடுக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, என்னுடைய சித்தம் அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஐயா, அனுதினமும் உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா எசப்பா என்று சொல்லி நாம் முழுவதுமாக ஆண்டவருடைய சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுத்து நம் வாழ்க்கையை நாம் வாழ்வோம் என்றால், பாருங்க, ஆண்டவருடைய தேவ கோபாக்கினைக்கு விலக்கி நாம் பாதுகாக்கப்படுவோம். தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதனாலே? அந்த சத்தியத்தை அறிகிற அறிவிலே மனுஷன் வளராதபடி, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும். வேத வசனத்திலே ஜீவன் இருக்கிறது, உயிர் இருக்கிறது. அப்ப சத்தியத்தின்படி நடக்க நம் வாழ்க்கையை நாம் அர்ப்பணிக்கும் போது தேவ கோபத்திலிருந்து விலக்கி நாம் பாதுகாக்கப்படுவோம். மனுஷன் அந்த சத்தியத்தின்படி நடக்காமல் தன் இஷ்டத்தின்படி, சுய விருப்பத்தின்படி, மாமிசத்தின் கிரியையின்படி, மாமிசத்தின் கிரியைகள் எல்லாம் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. மாமிசத்தின் கிரியைகள் எல்லாம் கோபங்கள், எரிச்சல்கள், விரோதங்கள், பகைகள், வைராக்கியங்கள், சண்டைகள், மார்க்க பேதங்கள், உபச்சார வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம். பாருங்க, இப்படி மாமிசத்தின் கிரியைகள் அநேகம் அநேகம் இருக்கிறது. ஆண்டவர் நம் மண்டையில் எதிர்பார்க்கிறது கீழ்ப்படிதல், அர்ப்பணிப்பு.
ஆண்டவரே, எனக்கு ஜீவனை தந்தது நீர், என்னை நீர் இந்த மட்டும் நடத்தி வருகிறது நீர் ஆண்டவரே. உம்மண்டையில் என்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன் ஐயா. என்னை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா என்று நம்மளே நாமே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா, அர்ப்பணிப்போமா? தேவ கோபத்திலிருந்து நாம் விலக்கி பாதுகாக்கிற வழிகளை நாம் உண்மையாய் சத்தியத்தை அறிகிற அறிவிலே நாம் வளருவோம் என்றால், ஓடுவோம் என்றால், நாம் சத்தியத்தை அறிகிற அறிவிலே நாம் முழுவதுமாக நம்மளை அர்ப்பணித்து வாழ்வோம் என்றால் ஆண்டோடைய கிருபை, ஆண்டுடைய இரக்கம் நம்மளை சூழ்ந்து கொள்ளும். நாம் பாதுகாக்கப்படுவோம். இந்த நாளில் இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளை துவக்கமா ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீ நல்லவர் ஆண்டவரே, நீ நல்லவர் ஐயா. எங்களுக்கு எப்பொழுதுமே நீர் போதுமானவராக இருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. விசேஷமாக 2025 வருஷத்தின் மார்ச் மாதத்தின் ஆண்டவரே 15ஆம் தேதியை காண கிருபை செய்தீரே. நன்றி தகப்பனே. எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாக்கிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என்னை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. என்னோட சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. உம்முடைய விருப்பம் என்னுடைய விருப்பமாக இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் என்னுடைய ஏக்கமாக இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா நன்றி அப்பா. உம்முடைய பாதபடியில் எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆவியானவரை நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். நன்றி தகப்பனே. எங்களே தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். நீர் அப்படியே செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.